Hi hello, TNPSC 2025ல இது வரைக்கும் நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் Maths மட்டும் டாபிக் வைஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிவட்டி வந்து பார்க்குறோம். ஓகே, ரூபாய் 68,000க்கு 9 மாதங்களுக்கு 16 2/3% வருட வட்டி விகிதத்தில் தனிவட்டி காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தனிவட்டி கண்டுபிடிக்க ஃபார்முலா PNR by 100 உங்களுக்கு தெரியும். 9 மாதங்கள் இதை வந்து மாற்றணும். 9/12, 12ங்கிறது ஒரு மாதத்துக்கு எத்தனை ஒரு வருஷத்துக்கு 12 மாதம் இருக்குது, அதனால அடிக்கணும். இப்போ 3/4ன்னு சொல்லிட்டு வருஷம் கிடைக்கிது. 16 2/3ங்கிறத மாற்றினா 16 × 3 48, 48 கூட்டல் 2 50. இப்போ 50/3ங்கிறது தான் 6% கண்டுபிடிச்சாச்சு. சரி, PNR by 100 பார்ப்போம். பி 68,000 இன்ட்டு என் வந்து 9 பை வந்து சாரி 3/4 இன்ட்டு ஆர் வந்து 50/3 இன்ட்டு 100 பர்சன்டேஜ்னால 100. ஒரு சைவருக்கு ஒரு சைவர், இன்னொரு சைவருக்கு இன்னொரு சைவர் போயிடுச்சு. 1 3 3 1 3 3 போயிடுச்சு. ஓகே, 2 டேபிள் அடிக்கலாம். இதை அடித்தா என்ன வரும்? 3 4 0 0ன்னு வரும். மறுபடியும் இதை வந்து 2 டேபிள் அடிக்கலாம். அடித்தா 1 7 0 0. இப்போ 17,000 வந்து 5ஆல் மல்டிப்ளை பண்ணோம். 0 0 35 5 மிச்சம் 3 5 3 8. இப்போ 8,500. ஆன்சர் வந்து நம்மளுக்கு ஏ தான் வந்து கரெக்டான answer. Okay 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 okay, next பார்க்கலாம். தீபிகா ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு 5% வட்டி வீதம் 12 ஆண்டுகள் கழித்து ரூபாய் 3600 தனி வட்டியாக செலுத்தினால் அதன் அசலை காண்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ அசல் கேட்டிருக்காங்க, தனி வட்டி கொடுத்துட்டாங்க. தனி வட்டி ஃபார்முலா உங்களுக்கு தெரியும், PNR by 100. P வந்து நம்மளுக்கு வந்து தெரியாது, பின்னு வச்சுக்கலாம். என்னோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 12 ஆண்டுகள், வட்டி வீதம் R by 100 equal to 3600. Okay, இப்போ வந்து பி மட்டும் இந்த சைடு வச்சுக்கலாம், மீதி எல்லாத்தையும் அந்த சைடு பண்ணிக்கலாம். பி ஈக்குவல் டு 3600 இன்ட்டு 100, கீழே இருக்கிறது மேலே போயிடும், மேலே இருக்கிறது கீழே வந்துடும். 12 இன்ட்டு 5. ஓகே, அடி கொடுக்கலாம். 4 5 5 7 மிச்சம் 1 2. ஓகே, இதை வந்து ஓகே 2 டேபிள் அடி கொடுக்கலாம். 6 3 6 0. மறுபடியும் 6 டேபிளில் 60ன்னு சொல்லிட்டு வரும். இப்போ 60 2 சைபர் 0 2 சைபர். அப்போது 6000 ஆன்சர் கிடச்சிருச்சு. ஆன்சர் ஏ தான். ஓகே.
ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். சதீஷ் என்பவர் ஒரு கடன் வழங்கும் நபரிடம் இருந்து 52,000 ஒரு குறிப்பிட்ட தனிவட்டி விகிதத்தில் கடனாக பெற்றார். 4 ஆண்டுகள் கழித்து சதீஷ் 79,040 மொத்த தொகையாக செலுத்தினார் எனில் வட்டி விகிதத்தை காணணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ கடன் வாங்கினது ஆக்சுவலாக பி வந்து கொடுத்துட்டாங்க, லாஸ்ட் வந்து கொடுத்த மொத்த தொகையும் சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், மொத்த தொகையிலேருந்து பிஏ வந்து கழிச்சிட்டான்னா நம்மளுக்கு வந்து Simple interest வந்து கிடைச்சிரும். இதை கழிக்கலாம். 79,000 மைனஸ் 52,000மா, 52,000. இது கழிச்சு என்ன வரும்? 4 0 9 2 7, 7 2. இதுதான் வந்து Simple interest கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க, வட்டி செலுத்தினாலும் வட்டி விகிதம் ஆர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி, ஓகே, ஃபார்முலா தெரியும், PNR by 100. P வந்து வேல்யூ எவ்வளவு, 52,000 இன்ட்டு வருஷம் எத்தனை, 4 வருஷம். ஆர் வந்து தெரியாது வச்சுக்கலாம். பை 100 ஈக்குவல் டு 27,040 சொல்லி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஓகே, ஆர் மட்டும் இந்த சைடு 0 2 0 2 0 கேன்சல் ஆகிடும். ஆர் இந்த பக்கம் வச்சுக்கிட்டு மீதெல்லாம் அந்த சைடு கொண்டு போயிடலாம். 27,040 பை 52 0 இன்ட்டு 4 சொல்லிட்டு வரும். ஓகே, ஒரு சைபருக்கு ஒரு சைபர் அடி கொடுக்கலாம். வேற என்ன அடிக்கலாம், 2 டேபிள் அடிக்கலாமா? இது 1 3 மிச்சம் 1 5, மறுபடியும் 2 வரும். மறுபடியும் 2 டேபிள் அடிக்கலாம். இதை அடி கொடுத்தா 6 மிச்சம் 1 வரும். 14 7 தடவை மிச்சம் 1 6. ஓகே, 52 இருக்கு. 52 2 டேபிள் அடி கொடுக்கலாம். 2 6 3 3 8 வருமா? ஓகே, மறுபடியும் வந்து 2 டேபிள் அடி கொடுக்கலாம். 1 3 3 வரும். இது அடி கொடுத்தோன்னா 1 6 9 வருமா? ஆமாம், 9. இங்கே பாருங்க, ஒரு 13 13 13 13 169. அப்போ நம்மளுக்கு எத்தனை சதவீதம் கிடைச்சிருக்கு? R equal to 13%. Answer D correct. Okay okay, next sum பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட தொகை 3 ஆண்டுகளுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை 3 ஆண்டுகளுக்கு ஒரு குறிப்பிட்ட தனி வட்டி வீதத்தில் போடப்பட்டு இருந்தது. அதை 3% அதிக வட்டி வீதத்தில் போடப்பட்டு இருந்தால் ரூபாய் 360 கூடுதலாக கிடைத்திருக்கும் எனில் தொகை என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸி தான், பார்ப்போம். ஒரு குறிப்பிட்ட தொகை நம்மளுக்கு அந்த குறிப்பிட்ட தொகை பி தான் கேட்குறாங்க, அசல் தான் கிடைக்கிறாங்க. உங்களுக்கு வருஷம் வந்து கொடுத்துட்டாங்க, 3 வருஷம், சதவீதம் 3% கொடுத்துட்டாங்க. கூடுதலாக அதாவது எஸ்ஐ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் கொடுத்துட்டாங்க. நம்ம பி தான் கண்டுபிடிக்கணும். ஃபார்முலா தெரியும், PNR by 100, simple interest தெரியும்.
பி வேல்யூ தெரியாது வச்சுக்கலாம். வருஷம் 3 வருஷம். ஆர் வந்து 3 பை 100 ஈக்குவல் டு நம்மளுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க 360ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்போது பி மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கலாம், இது எல்லாத்தையும் அந்த சைடு கொண்டு போய்க்கலாம். சாரி, பி ஈக்குவல் டு 360 into 100 by 3 into 3ன்னு சொல்லி வரும். 4 3 3 1 2 0. மறுபடியும் இது 3 அடி கொடுத்தா என்ன வரும்? 40ன்னு வரும். அப்போ பி ஈக்குவல் டு நம்மளுக்கு எவ்வளோ கிடைச்சிருச்சு? 4000ன்னு சொல்லி கிடைச்சிருச்சு. 100 இருக்கு, ரெண்டு சைடு சேர்த்துருக்கேன். இப்போ பியோட வேல்யூ என்னது? 4000. ஓகேவா? ஓகே ஓகே, நெக்ஸ்ட் சம். ரூபாய் 6800க்கு ஆண்டுக்கு 8% தனிவட்டி வீதத்தில் ரூபாய் 9520 ஆக மாற எத்தனை ஆண்டுகள் ஆகும்? ஓகே, இப்போ வந்து நம்ம தான் வந்து Simple interest கண்டுபிடிக்கணும். அசலும் மொத்த தொகையும் வந்து கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து மைனஸ் பண்ணிட்டா நம்மளுக்கு கிடைச்சிரும். அப்போ 9520ஐயும் 6800ஐயும் கழிக்கணும். கழிச்சா 0 2 15, இது வந்து என்ன ஆகும்? 8 ஆகும். 15 வந்து போச்சுன்னா 7, மிச்சம் 2. அப்போ 2720 வந்து நம்மளுக்கு வந்து Simple interest கிடைச்சிச்சு. சரி, ஃபார்முலா தெரியும், PNR by 100. Okay, some போட்டுடலாம். பியோட வேல்யூ 6800 இன்ட்டு என்னோட வேல்யூ எவ்வளவு, அதுதான் கண்டுபிடிக்க கேட்டிருக்காங்க. என்னோட வேல்யூ ஆர் பார்த்தீங்கன்னா 8 பை 100 ஈக்குவல் டு 2720. ஓகே, என் மட்டும் இந்த சைடு வச்சுக்கலாம், இது எல்லாத்தையும் அந்த சைடு கொண்டு போகலாம். அதுக்கு முன்னாடி ரெண்டு சைபர் இருக்கு, ரெண்டு சைபர் கேன்சல் பண்ணிடுறேன். என் ஈக்குவல் டு 2720 பை 68 இன்ட்டு 8ன்னு சொல்லிட்டு வரும். சரி, ஓகே, நம்ம இப்போ இதை வந்து 2 டேபிள் அடி கொடுக்கலாம். 4 வரும், 1 3 6 0ன்னு சொல்லிட்டு வரும். 4 டேபிள் அடிக்கலாம். 1 4 is 4, 3 4 are 12, மிச்சம் 1, 4 4 are 16 0. Okay, வந்துருச்சு. மறுபடியும் இதை வந்து 2 டேபிள் அடிக்கலாம். 3 4 வரும். இதை கொடுத்தோன்னா 1 7 0 வரும். ஓகே, அப்போ எத்தனை தடவை வரும்? 1 34 34 5 34 170 சொல்லிட்டு வரும். ஓகே, ஆன்சர் வந்து என்னது? ஆன்சர் ஏ தான் correct. Okay.
Okay, next sum. ஒரு அசல் ஆண்டுக்கு 5% தனிவட்டி விகிதத்தில் 7 ஆண்டுகளில் ரூபாய் 6750 ஆக உயர்ந்தது எனில் அசலை காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு வந்து இடையில இருந்து கொடுத்துருக்காங்க, மொத்த தொகை கொடுத்துருக்காங்க, அசல் கொடுக்கல. அசல் கொடுத்தாவது நம்ம Simple interest கண்டுபிடிச்சிடலாம். எதுவுமே கொடுக்கல, அதனால நம்ம வந்து அசல் இருந்து எப்படி கண்டுபிடிக்கிறது? ஃபார்முலா படி போட்டோம்னா கொஞ்சம் லென்த்தா போற மாதிரி இருக்கும். பட் கொஞ்சம் சிம்பிளா போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை, ஆர் என், அதாவது வட்டி வீதத்தையும் எண்ணையும் வந்து மல்டிப்ளை பண்ணி பிளஸ் 100ஆல வந்து ஆட் பண்ணனா உங்களுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும். அந்த வேல்யூ தான் உங்களுக்கு 6750. அப்ப 100க்கு என்னன்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? இப்ப 5 × 7 35, 35 பிளஸ் 100 135ன்னு சொல்லி வரும். இப்ப இந்த 135 தான் என்னன்னா அவங்க கொடுத்துருக்க மொத்த அமௌண்ட் எவ்வளவுன்னா 6750. அப்ப 100க்கு என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். அதுதான் அசல். நம்மளுக்கு உங்களுக்கு பாக்ஸ் மெத்தட் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியும்னா தெரியலன்னா பாருங்க. நேர் நேரா வந்து அடிக்கலாம். கிராஸை வந்து மல்டிப்ளை மட்டும் தான் பண்ணணும், அடிக்கக்கூடாது. ஓகேவா? சரி, ஓகே, இப்போ பார்க்கலாம். 135ல இருந்து அடிக்கணும். அடிச்சுன்னா 5 டேபிள் அடிக்கலாமா? 135 அடிச்சுன்னா 2 7 27 வரும். இது அடி கொடுத்தோன்னா 1 3 5 0 சொல்லி வரும். மறுபடியும் டேரெக்டாக 27வது டேபிள் தான் அடிக்கணும். பாருங்க, 5ல 5 மிச்சம் 1 12 சாரி 10 13 வந்துருச்சு பாருங்க. ஒரு 27 27 5 27 135 வரும். அப்ப நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? 5 50ன்னு கிடைச்சிருக்கு. 50 இந்த 100 வந்து மல்டிப்ளை பண்ணணும். 50 × 100 5000 சொல்லி வரும். ஓகேவா? ஆன்சர் சி தான் நம்மளுக்கு வந்து கரெக்டான answer. Okay okay, next sum. தனி வட்டியில் ஏ என்பவர் 16,000 தொகையை 12% ஆண்டு வட்டிக்கு கடன் வாங்குகிறார். தனி வட்டியில் பி என்பவர் 12,000 தொகையை 18% ஆண்டு வட்டிக்கு கடன் வாங்குகிறார். எத்தனை ஆண்டுகளில் இவர்களின் கடன் தொகை சமமாக இருக்கும் சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டு பேர் வாங்குறாங்க, ஏ அண்ட் பி வந்து வாங்குறாங்க. ஏ வந்து 16,000 தொகையை வந்து 12% வட்டிக்கும், பிங்கிறது வந்து 12,000 18% வட்டிக்கும் கடன் வாங்குறாங்க. ரெண்டு பேரோட கடன் தொகை எப்ப சமமா இருக்கும்னு சொல்லி கேக்குறாங்க. அதாவது மொத்த தொகை வந்து எப்ப சமமா இருக்கும்னு சொல்லி கேக்குறாங்க. நம்மளுக்கு வந்து மொத்த தொகை கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஏ ஈக்குவல் நம்ம என்ன பண்ணுவோம்? பி அசலையும் சிம்பிள் இன்ட்ரெஸ்டையும் கூட்டினா நம்மளுக்கு வந்து மொத்த தொகை வந்து கிடைச்சிரும். நம்மளுக்கு வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, மொத்த தொகை எதுவுமே இல்லை. அதனால இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா இதே மாதிரி ஃபார்முலா படி சப்ஸ்டியூட் பண்ண போறோம்.
Simple interest கண்டுபிடிக்க ஃபார்முலா என்னன்னு தெரியும், PNR by 100 நம்மளுக்கு தெரியும். இப்போ இந்த ஃபார்முலா வச்சு சப்ஸ்டிட் பண்ணலாம். பியோட வேல்யூ ஏவும் பியும் சமம்ங்கிறதுனால இந்த பக்கம் ஏ எழுதிக்கலாம், இந்த பக்கம் வந்து பிக்கு எழுதிக்கலாம். ஓகேவா? ஏ வந்து பார்த்தீங்கன்னா 16,000 பிளஸ் Simple interest formula என்ன, PNR by 100. பியோட வேல்யூ 16,000 இன்ட்டு என்னோட வேல்யூ என்ன, என்னோட வேல்யூ கொடுத்துருக்காங்களா? கொடுக்கல. என்னதான் வந்து நம்மகிட்ட வந்து கண்டுபிடிக்க வந்து சொல்லியிருக்காங்க. என் இன்ட்டு ஆரோட வேல்யூ 12% பை 100. ஏவும் பியும் ஈக்குவல்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எந்த டைம்ல வந்து எத்தனாவது வருஷத்துல வந்து அவங்களோட கடன் தொகை வந்து சமமா வரும், அதனால ஈக்குவல் போட்டுக்கிறேன். பியோட அசல் 12,000, 12,000 பிளஸ் பிஎன்ஆர் வேல்யூ வந்து போடுவோம் 12,000 இன்ட்டு என்னோட வேல்யூ தெரியாது இன்ட்டு இவங்களுக்கு வந்து எத்தனை சதவீதம் வட்டி சதவீதம் கொடுத்துருக்காங்கன்னா 18% பை 100. ஓகேவா? இப்போ இது எல்லாத்தையும் அடி கொடுக்கணும். 12க்கு 2 சைபருக்கு 2 சைபர் அடி கொடுத்தாச்சு. இங்கேயும் பாருங்க 2 சைபருக்கு 2 சைபர் வந்து அடி கொடுத்தாச்சு. ஓகே, இப்போ பாருங்க வேற எதுவும் அடி கொடுக்கிறதுக்கு இல்லை. அப்போ 16,000 கூட்டல் இது வந்து மல்டிப்ளை பண்ணணும், பண்ணிடலாம். ஓகே, 16 12, 12க்கு 2 மிச்சம் 1, 2 3 6 1 2 9 1. ஓகே, வந்துருச்சு. நம்மளுக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னா 1920. இங்கே ஆல்ரெடி ஒரு சைபர் இருக்கு, சேர்த்துக்கிறேன். என் என்ன விட்டுறக்கூடாது, அதனால என் ஈக்குவல் டு 12,000, சாரி 12,000 கூட்டல் 12 இன்ட்டு 18, 16 61 2 3 8 1 6 11 1 மிச்சம் 1 216. இப்போ 2160 என். ஓகே, என்ன அந்த சைடு கொண்டு வந்துடலாம், அமௌண்ட் அந்த சைடு கொண்டு வந்துடலாம். அப்போ 16,000 மைனஸ் 12,000 ஈக்குவல் டு 2160 என் மைனஸ் 1920 என். ரெண்டையும் கழிக்கணும். கழிச்சா எவ்வளோ வருதுன்னா 0, 6ல் 2 போச்சுன்னா 4, 11, 11லேருந்து 9 போயிடுச்சுன்னா 2. அப்போ நம்மளுக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு? 260 என் கிடச்சிருக்கு. 16,000லேருந்து 12,000 கழிச்சா எவ்வளோ வரும் நம்மளுக்கு? 4,000 சொல்லிட்டு வரும். இப்போ என்னங்கிட்ட வச்சுக்கோங்க, மீதி என்னோட கொடுப்பாங்க. 4,000 டிவைடட் 240 ஈக்குவல் டு என்ன வரும்? ஒரு சைபருக்கு ஒரு சைபர், 4 டேபிள் அடிச்சிடலாம். இது 100 வரும். இது எத்தனை வரும்? 6ன்னு சொல்லி வருமா? மறுபடியும் 2 டேபிள் அடிப்போம். 3 50. அப்போ n equal to 50/3. Answer கொடுத்துருக்காங்களா? எவ்வளோ ஆன்சர் இருக்கு? ஓகே, 50/3. 50/3 வந்து கலப்பு பின்னத்தில் போட்டிருக்காங்க. நம்ம வந்து கலப்பு பின்னத்தில் எழுதிக்கலாம். 50/3 கலப்பு பின்னத்தில் எவ்வளோ வரணும் உங்களுக்கு? மூணாவது டேபிள் தான் 1 20 வரும். 6 18 மிச்சம் 2. இப்போ 16 2/3. ஓகே, நம்மளுக்கு ஆன்சர் வந்து சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். ரூபாய் 45,000க்கு 10% வட்டி வீதம் எனில் 5 ஆண்டுகளுக்கு தனி வட்டி என்ன கேட்டிருக்காங்க. தனி வட்டி ஃபார்முலா தெரியும், PNR by 100 தெரியும். அசல் வந்து 45,000, ஆண்டு 5, வட்டி வீதம் 10 பை 100. சரி, ஓகே, 2 சைபருக்கு 2 சைபர், 45 5ஆல் மல்டிப்ளை பண்ணால் 25க்கு 5 மிச்சம் 2 20 22. இப்போ ஆன்சர் என்ன? இங்கே ஆல்ரெடி ஒரு சைபர் இருக்குது, இங்கே ஒரு சைபர் இருக்குது, அப்போ 2 சைபர். இப்போ 22,500. ஆன்சர் பி தான் வந்து கரெக்டாக. ஓகே ஓகே, நெக்ஸ்ட் சம். எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் 17,000 ஆண்டுக்கு 7% தனிவட்டி விகிதத்தில் 18,200 ஆக உயரும் சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து Simple interest வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். மொத்த தொகையிலிருந்து அசலை வந்து கழிச்சிட்டா கிடைச்சிரும். இப்போ 18,200ல இருந்து 17,000 கழிச்சிட்டோம்னா 0 0 2 மிச்சம் 1. இப்போ எவ்வளோ வருது? 1200 சொல்லி வந்துருச்சு. இப்போ வந்து ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். PNR by 100. பியோட வேல்யூ எவ்வளவு? 17,000 இன்ட்டு என்னோட வேல்யூ என்ன? என்னோட வேல்யூ தான் தெரியாது, கண்டுபிடிக்கணும். ஆரோட value 7 by 100 equal to simple interest எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? 1200 கண்டுபிடிச்சோமா? இப்போ பாருங்க, 2 சைபருக்கு 2 சைபர், வேற எதுவும் அடிவுறுக்கள் இல்லை. என்ன இந்த சைடு வச்சுக்கோங்க, மீதி எல்லாத்தையும் அந்த சைடு கொண்டு போங்க. இப்போ 1200 பை 170 இன்ட்டு 7ன்னு சொல்லி வரும். ஒரு சைபருக்கு ஒரு சைபர் அடி கொடுத்துடலாம். இப்போ வேற என்ன அடி கொடுக்க முடியும்? வேற எதுவும் அடி கொடுக்க முடியாது. அப்போ 17 7 மல்டிப்ளை பண்ணலாம். இதெல்லாம் 49 9 வச்சு 4 7 11 வரும். இப்போ என்ன வரும்? n equal to 120 by 119 சொல்லி வரும். இது வந்து கலப்பு பின்னத்துல கொடுத்துருக்காங்க. கலப்பு பின்னத்துல போட்டோம்னா இது ஒன் டைம் இருக்கும். அப்போ 119 கழிச்சா 1 வரும். இப்போ ஆன்சர் அது 1 1/119. இதுதான் வந்து ஆன்சர். அப்போ நம்மளுக்கு ஆன்சர் சி தான் வந்து correct. Okay, next sum வந்து பார்க்கலாம். ரமேஷ் ரூபாய் 15,600 வைப்பு தொகையாக 10% தனிவட்டி விகிதத்தில் முதலீடு செய்கிறார். ஒவ்வொரு 2 ஆண்டின் முடிவிலும் அவர் வட்டி தொகையை அசலுடன் இணைக்கிறார் எனில் 4ஆம் ஆண்டின் முடிவில் இணைக்கப்படும் வட்டி தொகை எவ்வளவுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இந்த கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்கன்னா, மொத்தம் வந்து 4ஆம் ஆண்டு லாஸ்ட் வருஷம் என்ன வட்டி தொகைன்னு தான் கேட்டிருக்காங்க. ஆனா இதுல பாருங்களேன், மொதல் 2 வருஷம் வர வட்டி தொகையை வந்து அசலோட வந்து அவர் வந்து கூட்டிக்கிறாராம். கூட்டிட்டு மறுபடியும் ரெண்டாவது வருஷம் மறுபடியும் கண்டுபிடிச்சு அதுல வர தொகை தான் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி, ஓகே, பார்க்கலாம். இப்போ வந்து வட்டி simple interest formula PNR by 100 தெரியும். 15,600. என்னோட வேல்யூ வந்து மொதல் 2 வருஷம் கண்டுபிடிக்கலாம், அடுத்து ஒரு 2 வருஷம் கண்டுபிடிக்கலாம். 2 வருஷம் வட்டி சதவீதம் 10%. 2 சைபருக்கு 2 சைபர் போயிடுச்சு. அப்போ 56 ரெண்டால மல்டிப்ளை பண்ணால் 12க்கு 2 மிச்சம் 1, 10 11 மிச்சம் 1, 2 1 3. இப்போ இதுல என்ன அமௌண்ட் கிடைச்சிருக்குன்னா, இப்போ இந்த கிடைச்ச அமௌண்ட்டை வந்து அவர் என்ன பண்ணிடுறாருன்னா, அவர் வட்டி தொகையோட அசலுடன் இணைக்கிறான்னு இருக்காங்க. அப்ப வந்து 15,600 கூட நம்ம கண்டுபிடிச்சிருக்க தொகை எவ்வளவுன்னா 3120 வந்து கூட்டணும். 0 2 7 8 1. நம்மளுக்கு எவ்வளவு கிடைச்சிருக்குன்னா 18,720 வந்து மறுபடியும் கண்டுபிடிக்கணும். 18,720 நான்காம் ஆண்டு முடிவு தான். முதல் 2 வருஷம் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து ரெண்டாவது வருஷம் அதே வட்டி தொகை தான், வட்டி சதவீதம் தான். பாரு, ஒரு சைவருக்கு இங்க ஒரு சைவர், இந்த ஒரு சைவருக்கு இந்த ஒரு சைவர் போயிடுச்சு. இதை மல்டிப்ளை பண்ணணும். 4 14 4 மிச்சம் 1, 14 1 11 மிச்சம் 1 2 1 3. இப்போ ஆன்சர் பாருங்க, நம்மளுக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கு? 3744ன்னு கிடைச்சிருக்கு நம்மளுக்கு. பாருங்க, ஆன்சர் சி தான் கிடைச்சிருக்கு. அவங்க நாலாவது வருஷம் முடிவில் இணைக்கப்படும் வட்டி தொகை என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. இணைச்சதுக்கு அப்புறம் அசலோட கூட்டதுக்கு அப்புறம் எவ்வளவு அமௌண்ட் கேட்கணும். கொஸ்டின் வந்து தெளிவாக கவனிச்சுக்கணும். ஓகே ஓகே நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். ஒருவர் 25,000 மதிப்புள்ள துணி துவைக்கும் இயந்திரத்தை வாங்குகிறார். அவர் முதலில் 5,000 செலுத்திய பின் மீதமுள்ள தொகையினை 15% தனி வட்டி விகிதத்தில் 11 மாதங்கள் கழித்து செலுத்துகிறார் எனில் அவர் அந்த இயந்திரத்திற்காக செலுத்திய மொத்த தொகை எவ்வளவுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பார்க்கலாம். முதல்ல வந்து 25,000 மதிப்புள்ள துணி துவைக்கும் இயந்திரத்தை வாங்கி 5,000 கொடுத்துட்டாரு. மீதம் உள்ள அமௌண்ட்டுக்கு தான் நம்ம வந்து தனி வட்டி கண்டுபிடிக்கணும். இப்போ 25,000த்துல இருந்து 5000 கழிச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து 20,000 கிடைக்கும். இந்த 20,000க்கும் தனிவட்டி கண்டுபிடிக்கணும். ஓகே, பார்க்கலாம். தனிவட்டி ஃபார்முலா PNR by 100. இப்போ 20,000 இன்ட்டு என்னோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 11 மாதங்கள், ஒரு வருஷத்துக்கு 12 மாதங்கள். இப்போ 12ன்னு போட்டுக்கலாம். இன்ட்டு 15 பை 100. ரெண்டு சைபருக்கு ரெண்டு சைபர் போயிடுச்சு. 2 டேபிள் அடிக்கலாம். இது 6ன்னு வரும். இங்கே வந்து 100 வரும். மறுபடியும் 3 டேபிள் அடிக்கலாம். இது 2 5 வரும். மறுபடியும் இங்கே 2 டேபிள்ல வந்து என்ன வரும்? 15 வரும். அப்போ 25 250 இன்ட்டு 11 வரும். 250 வந்து 11 டேபிளில் வந்து மல்டிப்ளை பண்ணலாம். ஓகே, இப்போ நமக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்குன்னா தனி வட்டி எவ்வளோ கிடைச்சிருக்குன்னா 2750. சரி, லாஸ்ட் என்ன கொஸ்டின் கேட்டோம்னா அவர் அந்த இயந்திரத்துக்காக செலுத்திய மொத்த தொகை. இப்போ இயந்திரத்துக்காக செலுத்திய மொத்த தொகை அப்படின்னா வந்து 25,000 தான் வரும். 20,000 நம்ம கண்டுபிடிச்சதுனால அதை போடக்கூடாது. இயந்திரத்துக்காக மொத்தமா அவர் எவ்வளவு அமௌண்ட் சேர்த்திருக்காரு பிளஸ் 25,000. இதை ஆட் பண்ண நம்மளுக்கு எவ்வளவு வரும்னா 27,750 வரும். இப்போ ஆன்சர் பி தான் நமக்கு வந்து கரெக்டான ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஒரு தொகையானது 3 ஆண்டுகளில் 12% தனிவட்டி விகிதத்தில் தொகை 17,000 ஆக கிடைக்கிறது எனில் அந்த தொகையை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்த தொகை தான் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு Simple interest கிடையாது கொடுத்தாவது நம்ம வந்து நம்ம அசல் வந்து கண்டுபிடிச்சலாம். இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா நான் இதுக்கு முந்தில உள்ள சம்லையும் வந்து சொல்லியிருக்கேன். என்ன சொன்னா எண்ணையும் ஆறையும் வந்து மல்டிப்ளை பண்ணி பிளஸ் 100 கூட்டணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ என்னோட வேல்யூ 3, ஆரோட வேல்யூ வந்து 12. இப்போ கூட்டினா எவ்வளவு வரும்? 36ன்னு வருமா? 36 கூட 100 கூட்டுனா 136. அப்ப இந்த 136 தான் வந்து 17,000. அப்ப நம்மளுக்கு 100க்கு என்னன்னு சொல்லி வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இது வந்து பாக்ஸ் மெத்தடு. பாக்ஸ் மெத்தட் வந்து நேர நேரம் வந்து அடி கொடுக்கலாம். சைடா இருக்கிறது வந்து மல்டிப்ளை மட்டும் தான் பண்ண முடியும். இது உங்களுக்கு புரியல அப்படின்னா இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். இது வந்து குறுக்க இருக்கிறது வந்து மல்டிப்ளை பண்ணணும். அப்படின்னா 17,000 இன்ட்டு 100 பை 136 இப்படி போட்டு அடி கொடுத்துடலாம் ஈஸியா. ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன டேபிள் அடிக்கலாம்? 4 டேபிள் அடிக்கலாம். 4 டேபிள் அடிச்சா 3 மிச்சம் 1 4ன்னு வரும். 34. இதை 4 டேபிள் அடிச்சா 4 மிச்சம் 1 8க்கு 2 மிச்சம் 2 5 0ன்னு வரும். ஓகே, 2 டேபிள் அடிப்போம். 1 17 2 1 2 5 வருமா? ஓகே, இது வேற வழி இல்லை, 14 டேபிள் தான் போடணும்.
ஓர் 17 17 கழிச்சு அதில் வரும் 4 வருமா? 3 4 32, 2 17 34, 34 இதை கழிச்சா 8 வரும். 5 85, 5 டைம். இப்போ 125, இந்த 2 சைபர் சேர்த்துக்கலாம். இப்போ ஆன்சர் என்னது? 12,500 தான் நம்மளுக்கு வந்து ஆன்சர். ஓகே ஓகே, இதுதான் வந்து லாஸ்ட் சம்மு. கிட்டத்தட்ட ஒரு 13 சம் பார்த்துட்டோம். இதுதான் லாஸ்ட் சம். ஆண்டுக்கு 6% வட்டி வீதத்தில் ஒரு தொகை ரூபாய் 17,800 எத்தனை ஆண்டுகளில் 19,936 மாறும் உயரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அவங்க அசல் கொடுத்துட்டாங்க, மொத்த தொகை கொடுத்துட்டாங்க. Simple interest வந்து கழிச்சிட்டா வந்து தெரிஞ்சிடும். ஓகே, பார்க்கலாம். 19,936லேருந்து 17,800 வந்து கழிக்கணும். 6 3 1 2 வரும். சரி, கண்டுபிடிச்சாச்சு. Simple interest கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா எத்தனை ஆண்டுகளில் என்ன வந்து கண்டுபிடிக்கணும். PNR by 100, பியோட வேல்யூ 17,800, என் வேல்யூ தெரியாது கண்டுபிடிக்கணும். ஆரோட வேல்யூ 6 பை 100. Simple interest எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? 2,136 கண்டுபிடிச்சிருக்கோம். 2 சைபருக்கு 2 சைபர், வேற எதுவும் அடிக்க முடியாது. என்ன அந்த சைடு வச்சுட்டு மீதெல்லாம் அந்த பக்கம் கொண்டு போயிடலாம். பை 178 இன்ட்டு 6ன்னு இருக்கும். 2 டேபிள் அடிக்கலாம். 2 டேபிள் அடிச்சா என்ன வரும்? 8 9, இதை எடுத்தா 1 0 6 மிச்சம் 1 8ன்னு வரும். ஓகே, மறுபடியும் இதை வந்து 2 டேபிள் அடி கொடுக்கலாம். 3, இதை அடி கொடுத்தோன்னா 5 3 4ன்னு வரும். மறுபடியும் இதை 3 டேபிள் அடி கொடுக்கலாம். 3 மிச்சம் வந்து 2 2 7 தடவை, மிச்சம் 2 8 தடவை. ஓகே, 178ன்னு சொல்லி வந்திருக்கு. இப்போ 100 மிச்சம் இருக்கிறது எழுதலாம். 178 பை இதில் என்ன இருக்கு? 89 இருக்கு. 89 எழுதலாம். ஓர் 89 89 7 89 178. பேலன்ஸ் வந்து 2 நம்மளுக்கு கிடச்சிருச்சு. அப்போ n equal to 2 ஆண்டுகள். ஓகே, இது வரைக்கும் வந்து நம்ம ஒரு 13 சம் கிட்ட வந்து பார்த்துட்டோம். இது வரைக்கும் 2025ல இது வரைக்கும் நடந்த TNPSC நடந்த எல்லா கொஸ்டின்ஸ்ல இருந்து ஒரு 13 சம் தான் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல இருந்து கேட்டிருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டோம். Okay, thank you for வாட்சிங்.